உத்தரகாண்ட் லவ் ஜிஹாத், லேண்ட் ஜிஹாத் இதற்கு எதிராக இந்துக்கள் ஒன்றிணைய வேண்டும். அனுமதி பெறாமல் கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு மகா பஞ்சாயத்து திரும்பவும் கூட்டியிருக்கிறாங்க. இதுக்கு போலீஸும் அனுமதிக்குது. இது எதுக்காக கூட்டப்படுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். இது முன்னாடி சொல்லிட்டு தான் அவங்க கூட்டுறாங்க. அப்போது சம்மந்தப்பட்ட அரசு வந்து இதெல்லாம் தடை செய்ய வேண்டாமா? அதாவது கடவுள் பூமியான உத்தரகாசியில் பள்ளிவாசல்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இது என்னது? கடவுள் பூமின்னு இவங்களா சொல்லிக்கிறது தான் அது. உத்தரகாசி கடவுளின் பூமின்னு யார் சொன்னது? அது அவங்களா சொல்லிக்கிறது. இதுக்கு முன்னாடி அங்கே வந்து எல்லா மதத்தவர்களும் அங்கே தான் இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி இப்போ வந்து புதுசாக இவங்க வந்து சட்டம் போட முடியும்? அதான் பிஜேபி தலைவர் ராஜா சிங் அவர் பேசுகிறாரு, முதல்வர் தாமி யோகி ஆதித்யநாத் போல் செயல்பட வேண்டும், அவரிடம் பாடம் கற்க வேண்டும். ஜிஹாதிகளுக்கு அவர் எப்படி பாடம் எடுத்தாரோ அதே போல் இவர்களுக்கு நாம் பாடம் எடுக்க வேண்டும். புல்டோசர் கலாச்சாரத்தை இங்கு கொண்டு வர வேண்டும். உத்தரகாண்ட் இந்துக்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்று அனைத்து மாநில இந்துக்களும் உற்று நோக்குகிறார்கள். இதுதான் அவங்களுக்கு வேலையா? அவன் அவனுடைய வாழ்க்கையை ஓட்டுறதே பெரும்பாடாக இருக்குது இந்த பிஜேபி ஆட்சியில். இதில் வந்து உத்தரகாண்ட் இந்துக்கள் வந்து எப்படி முஸ்லீம்களுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்ட்டு எல்லா ஸ்டேட்டில் உள்ள இந்துக்களும் வந்து உற்று நோக்குறாங்களாம். யார் சொல்கிறாங்க? பிஜேபி தலைவர் ராஜா சிங். அதே மாதிரி கங்கோத்ரி எம்எல்ஏ சுரேஷ் சிங் அவர் என்ன சொல்கிறாரு? காசியில் வந்து கறி, முட்டை, சாராயம் முதலியது தடை செய்யப்பட வேண்டும், இது வந்து புனித பூமி அப்படிங்கிறாப்புல. சரி, அகோரி சாமியார்கள் உட்காந்துக்கிட்டு அதே காசியில் அதை இறந்த பணத்தை சுட்டு திங்கிறாங்களே, அந்த காசியில் வரக்கூடிய அந்த பிணங்கள் எல்லாம் பிடிச்சு இழுத்து வச்சு அந்த மனித கறியை சாப்பிட்றாங்களே அகோரி சாமியார்கள். ரெண்டாவது, உடம்புல எந்த ஒரு ட்ரெஸ்ஸும் இல்லாமல் அம்மனை குண்டியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்களே. அடுத்து கஞ்சா அடிச்சுக்கிட்டு அந்த காசி ஃபுல்லாக சுற்றி வராங்களே, அந்த காசியோட அந்த உள்ளே போனாக்க அந்த நெடி ஒரு மாதிரியான நெடியாக இருக்குங்கிறாங்க.
அந்த அதாவது சன் டிவியில் கூட அதோட ஒரு தொடர் வந்துச்சு. அப்போ அதில் வந்து அந்த ரெசிடென்ட்ஸ் அங்கே உள்ள ஒரு இந்து பெண் வந்து என்ன சொல்கிறாங்க, தாய் என்ன சொல்கிறாங்க, என்னுடைய பிள்ளைங்கள்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக கஞ்சாவுக்கு அடிமையாயிடுறானுங்க. ஏன்னா எங்கே போனாலும் வெளியில் போனாலும் அந்த கஞ்சாவுடைய நெடி வந்து அப்படியே அந்த காசி ஃபுல்லாக சுற்றுது. இதனால் வந்து நல்லா படித்து மேலே வரணும்னு நினைக்கக்கூடியவங்க கூட அவனுக்கு வந்து அதில் வந்து நாட்டம் போக மாட்டேங்குது, கஞ்சாவுக்கு அடிமையாயிடுறான் அப்படிங்கிறாங்க இந்த காசியில். அடுத்த ஒரு செய்தி பாருங்கள். உத்தரப்பிரதேசம் முசாஃபர் நகர் பள்ளிவாசல் மற்றும் 4 கடைகள் முஜாஃபர் நகர் ரயில் நிலையத்துக்கு அருகே அங்கே இருக்குது. இதை வந்து எனிமி ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக கதையை ஆரம்பித்து அதனை அபகரிக்க யோகி அரசு முயற்சிக்கிறது. அதாவதுங்க 1918 வந்து ருஸ்தம் அலிகான், பாகிஸ்தானோட முதல் பிரதமர் லியாகத் அலிகான் இருக்கார், அவருடைய தந்தையார், அவருக்கு சொந்தமானது இந்த பள்ளிவாசலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய 4 கடைகளும். அதன் பிறகு அவரது சகோதரர் சஜ்ஜாத் அலி கானுக்கு அந்த சொத்து மாற்றப்படுகிறது. அதாவது அவர் காலத்திலேயே பார்ட்டிஷனுக்கு முன்னாடியே அவருடைய அந்த சொத்து வந்து சஜ்ஜாத் அலி கான்கிறவருக்கு மாற்றப்படுது, அவருடைய சகோதரருக்கு, அவர் வாங்கிடுறாரு. அதன் பிறகு 1947 பார்ட்டிஷன் வருதா, அப்போ வந்து லியாகத் அலி கான் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து அவங்களோட பூர்வீகம் வந்து இங்கே டெல்லி பக்கம்தான். அப்போது இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து பாகிஸ்தானுக்கு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு போயிடுறாங்க. இது வந்து அவருடைய பேர் ஆரம்பத்தில், அதாவது பார்ட்டிஷனுக்கு முன்னாடி அவர் பேரில் இருந்ததுனால இப்போ அந்த சொத்துக்கள் வந்து எனிமி ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி அதை வந்து அபகரிக்க முயற்சி பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமை பார்த்தீங்களா? நீங்கள் பார்ட்டிஷன் டயத்தில் அப்போ விட்டுட்டு போயிருந்தாங்க, அப்போ நீங்கள் சொல்லலாம் இது வந்து எனிமி ப்ராப்பர்ட்டி, அது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானது அப்படின்ட்டு. ஆனால் பார்ட்டிஷனுக்கு முன்னாடியே அந்த சொத்து வந்து அவருடைய பிரதருக்கு மாற்றப்படுது. ஆனால் வந்து இவங்க வந்து அதை வந்து இல்லீகலு, இங்கே வந்து யாரும் அதுக்கு உரிமை கொண்டாட முடியாது அப்படின்ட்டு இப்போ அதான் சஜ்ஜாத் அலிகான் இப்போ சொல்கிறாரு, பார்ட்டிஷனுக்கு முன்னாடியே நான் வந்து அந்த சொத்தெல்லாம் என் பேருக்கு மாற்றப்பட்டதுக்கான ஆவணங்களை ஃபுல்லாக நான் சமர்ப்பிச்சிருக்கேன், ஒரு நியாயம் எனக்கு நியாயம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த விஷயத்தை பப்ளிக்கு சொல்கிறார். ஆனால் முஸ்லீம்கள் சம்மந்தப்பட்ட விஷயம்னாக்க யோகி அரசும் மோடி அரசும் எப்படி செயல்படுங்கிறது நமக்கு தெரியும். அதனால் அந்த சொத்து முஸ்லீம்கள்ட்டேருந்து அபகரிக்கப்படுங்கிறது நல்லாவே தெரியுது.
அது எனிமி ப்ராப்பர்ட்டிங்கிற ரேஞ்சில் வருது அது. அதனால் அதை நான் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு தான் கடைசியில் கொண்டு வருவாங்க. ஆக எந்தெந்த வகையிலெல்லாம் முஸ்லீம்களுக்கு தொந்தரவு கொடுக்கணுமோ அத்தனையும் கொடுத்துட்ருக்காங்க. பார்ப்போம் இன்னும் எத்தனை கொடுக்குறாங்கன்னு.